Hello viewers, welcome to serial neram. இப்போ 289 எபிசோடில் Part 2 தான் பார்க்க போகிறோம். Part 2ல் என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்தோடனே அந்த டைனிங் ஹாலை காமிக்கிறாங்க, அந்த பால்கனியை காமிக்கிறாங்க. பால்கனியில் கரிகாலன், ஞானம், கதிர் 3 பேர் உட்காந்துருக்காங்க. கதிர் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காப்புல. ஞானம் பார்த்தா நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காப்புல. கரிகாலன் இங்கிட்டு அங்கிட்டுன்னு பிறண்டு பிறண்டு பார்த்தா படுக்கிறாப்புல. பட் தூக்கமே வரமாட்டேது. ஏன் தூக்கம் வரல அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஞானம் நல்லா கொரட்டையை விட்டு தூங்கிட்டு இருக்காப்புல. அதனால் அவர் தூக்கமே வரல கரிகாலன். உடனே எந்திரிச்சு கொஞ்சம் உட்காந்து இங்கிட்டு திரும்பி பார்க்குறால பார்த்தா கதிர் உட்காந்துருக்காப்புல. ஓ கதிர் மாமா, நீங்களும் முழிச்சிட்டு தான் இருக்கீங்களா? தூங்கவே இல்லையா? நான் கூட நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேனே. அது மாதிரி டேய் ஏன்டா கடுப்பை கிளப்புற அப்படின்னு சொல்லி கதிர் சொல்ல, ஏன் மாமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த இதை வச்சுக்கிட்டு எப்படா தூக்கம் வரும் அப்படின்னா, ஓ இந்த கொரட்டை சத்தமா, அதான் மாமா எனக்கும் பிரச்சனை, நானும் அந்த மாதிரி இந்த கொரட்டை சத்தத்தில் என்னால் தூங்கவே முடியல. இவர் எப்படி தான் நிம்மதியாக தூங்குறாப்புலேன்னு தெரில. கொரட்டை விட்றவங்களுக்கு அவங்க நிம்மதியாக தூங்கிடுவாங்கப்பா. ஆனால் அந்த கொரட்டை சத்தத்தை கேட்டு பக்கத்தில் இருக்க எவனுமே தூங்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே உடனே கரிகாலன் சிரிக்கிறாப்புல. என்னடா ஏன் சிரிக்கிற சொல்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோடனே, இல்லை மாமா நீங்கள் சொன்னதுக்கு ஒன்றும் சிரிக்கலை, இந்த மாதிரி இவர் இப்படி கொரட்டை விட்றாரு, இதை வச்சுக்கிட்டு நம்ம ரேணுகா அக்கா எப்படி தான் குடும்பம் நடத்துகிறாங்களோ தெரில, அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம். ஏன்னா இத்தனை நாளாக அது இவங்க கூட இப்படி தான் நிம்மதியாக தூங்கியிருக்கவே முடியாது. அப்படி இருந்து அவங்க அண்ணி எவ்வளோ பிரம்மாண்டமாக இது எந்திரிச்சுன்னு சண்டை போடுறாங்க எல்லாரும் கூடயும். அதுக்கெல்லாம் பெரிய ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம். டேய் வாயை ஏற்கனவே கோவத்தில் இருக்கேன், கடுப்பை கிளப்பான், வாயை மூடிட்டுரு சரியா, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கொடுப்பனையோ அப்படின்னு சொல்லி கரிகாலன் சொல்ல, இன்னும் ஒரு வாரத்துக்கு தாண்டா. என்னது ஒரு வாரத்துக்கா? என்ன மாமா என்னமோ அக்யூரேட்டாக ஒரு வாரம் கழிச்சு நம்ம எல்லாம் ரூமுக்கு போயிடுறோன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன் எதுவும் பெருசாக எதுவும் தெரிஞ்சிருச்சா, எதுவும் தென்படுதா அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே, பேசாமல் தூங்குடா, நான் கடுப்பில் இருக்கேன், பேசாமல் தூங்குடான்னு சொன்னோன்னே, சரி மாமா சரி நீங்கள் யோசிச்சுட்டே இருங்க, இன்னும் விடியிறே கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, கடவுளே கொஞ்ச நேரமாவது என்னை தூங்க விடுங்க, எப்பா இப்போ தான்ப்பா அவர் கொரட்டை சவுண்ட் நின்றுச்சுப்பா, பரவாயில்ல, சரி கடவுளே இன்னும் கொஞ்ச நேரம் விடியிறதுக்கு இருக்குது, நான் எப்படியா தூங்குறேன், அது வரைக்கும் கொரட்டை சத்தத்தை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அப்போ தான் தூங்க போகிறேன். மறுபடியும் கொரட்டை வந்துச்சு. ஐயோ ராமா முடியலடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போகிறேன். ஓகே, அப்படியே அந்த சீனை கட் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தா கதிர் யோசிச்சுட்டே இருக்காப்புல. என்ன யோசிக்கிறாரு அப்படின்றத சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க, இன்னும் எதுவும் காமிக்கலை. உடனே அப்படித்து பார்கவியும் தர்ஷனும் அந்த ரூமில் போய் ரூமில் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சொல்கிறாங்க இந்த மாதிரி பார்கவி சொல்கிறா, கதிர் தர்ஷனை பார்த்து, என்னால் நம்மளுக்கு இந்த மாதிரி கல்யாணம் நடந்தது அப்படின்றது என்னால் மனசு ஜீரணிக்க முடியல. அதுவும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த என் நினப்பு ஃபுல்லாக இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எப்படி எங்கள் அப்பாவை வெளியே துரத்துறாங்க, அடித்து துரத்துறாங்க, அது மட்டும் தான் என் மைண்டில் இருக்குது. என்னால் கல்யாணம் பண்ண இது என்னால் மைண்டில் வைக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே, நீ எதுவும் கவலைப்படாத, எதுனாலும் நான் உனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கேன், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லி தர்ஷன் வந்து பார்கவிக்கு கையை பிடிச்சி ஆறுதல் சொல்கிறாப்புல.
கையை பிடிச்சி ஆறுதல் சொல்கிறாப்புல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, இதனால் நீ எதுவும் கவலைப்படாத, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம ரெண்டு பேர் தான் சமாளிக்க போகிறோம், நம்ம ரெண்டு பேர் தான், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் உன் கூட சப்போர்ட்டாக துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்கவிக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறாப்புல. உடனே பார்கவி சொல்கிறாங்க, அந்த கல்யாணமானது என்னால் இப்போதைக்கு என்னால் ஜீரணிக்க முடியல, அதனால் வந்து நம்ம காலேஜில் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம்ல அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்துக்கலாம், கொஞ்ச நாள் போட்டோம், அதுக்கப்புறம் எதுனாலும் முடிவு பண்ணி பார்த்துக்கலாம், காலேஜில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே இருந்துக்கலாம், லவ் பண்ணுற மாதிரியேவும் அப்படின்னு சொன்னோன்னா, சரி ஓகே அதே மாதிரியே இருந்துக்கலாம், நீ எதுவும் கவலைப்படாத பார்கவி, நீ எந்த ஒரு பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லு, நான் தைரியமாக இருக்கேன், நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு, சரி நீ சொன்ன மாதிரியே பண்ணிக்கலாம், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்துக்கலாம், கணவன் மனைவி மேலே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இருக்கிறாங்க. சரி ஓகே நான் போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்க போகிறாங்க. பார்கவி யோசிச்சுட்டே இருக்கா. இதோடய தொடரும்னு சொல்லி பேசி முடிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்த சீரியல் என்ன நடக்குது என்ன நடக்குன்றதை பார்ப்போம். Thank you.